கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, சத்துரு ஏழு வழியாய் ஓடி போவான். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, எப்பக்கத்திலும் சத்துரு, எப்பக்கத்திலும் நெருக்கம், எப்பக்கத்திலும் வேதனை. ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள் தொடர்ந்து நீங்கள் வாசிங்க. கர்த்தர் தேவ மனிதனை எப்படி ஆசீர்வதிக்கிறார். ஒரு வழியாய் சத்துரு வருவான், ஆனால் ஓடுறது மட்டும் ஏழு வழியாய் ஓடி போவான். ஏன் தெரியுமா? சத்துருவால் உங்களை தொடவே முடியாது. விசுவாசிங்க, சத்துரு என் குடும்பத்தை தொட முடியாது, சத்துரு என்னுடைய பிள்ளைகளை தொட முடியாது, சத்துரு என்னுடைய ஆசீர்வாதத்தை தொட முடியாது. லூக்கா பத்து பத்தொன்பது, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகால வல்லமைகள் சகால வல்லமைகள் மேற்கொள்கிற அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவைகள் உங்களை சேதப்படுத்த முடியாது. சேதப்படுத்தணும்னு சொல்லி ஒரு வழியாக வரும், ஆனால் ஓடி போகிறது ஏழு வழியாக ஓடி போகும். ஒரே ஒரு வேர்டு சொல்லட்டுமா? யாத்திராகமம் பதினாலு பதினாலின்படி கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவா. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளில் அத்தனை பிரச்சனையும் ஓடி போக போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினொன்று, சஞ்சலம் தவிப்பு ஓடி போகும். இந்த ரெண்டு காரியமும் உங்களை விட்டு ஓடி போகும். எப்படி ஓடி போகுதுன்னா ஏழு வழியாக ஓடி போக போகிறது. சஞ்சலம் அப்படின்னா என்ன? தவிப்பு அப்படின்னா என்ன? இந்த ரெண்டும் நம்மளுடைய இருதயம்தான். நம்மளுடைய இருதயத்தில் தான் சஞ்சலம், நம்முடைய இருதயம்தான் தவிக்கிறது. சஞ்சலம் அப்படிங்கிறது ஏன் எனக்கு இது நடந்துச்சு, இது சஞ்சலம். ஏன் எனக்கு இந்த பாடுகள், இது சஞ்சலம். ஏன் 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 அப்படிங்கிற கேள்வி எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் சஞ்சலம். நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின், நான் ஜெபிக்கிறேன், நான் பைபிள் படிக்கிறேன், நான் காணிக்கை ஒழுங்காக கொடுக்குறேன், நான் பரிசுத்தமாக இருக்கிறேன், ஏன் எனக்கு பாடுகள்? இன்னொருத்தனை பார்க்குறோம், அவன் அநியாயம் பண்ணுறான், அக்கிரமம் பண்ணுறான், தப்பு பண்ணுறான், நல்லா இருக்கிறான், ஏன் எனக்கு இந்த பாடுகள்? இதுதான் சஞ்சலம். இந்த சஞ்சலம் ஏழு வழியாய் ஓடி போக போகிறது. தவிப்பு, எப்போ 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 மாறும், எப்போ கடன் மாறும், எப்போ விடுதலை கிடைக்கும், எப்பொழுது உயர்வு வரும், எப்பொழுது அந்த அரியர் பணம் வரும், எப்பொழுது டிரான்ஸ்ஃபர் வரும், எப்பொழுது அப்பாயின்மெண்ட் வரும், எப்பொழுது திருமணம் நடக்கும், எப்பொழுது இத்தனை வருஷம் காத்திருக்கணும், எப்பொழுது கற்பத்தின் கனி கிடைக்கும், எப்பொழுது, ஏன், எப்பொழுது, இந்த ரெண்டையும் கர்த்தர் உங்களை விட்டு மாற்றப் போகிறார். இனி சஞ்சலமும் இல்லை, தவிப்பும் இல்லை. உங்களை சஞ்சலப்படுத்தின, உங்களை தவிக்க பண்ணின சத்துரு உங்களை விட்டு ஏழு வழியாய் ஓடி போவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பிசாசின் கிரியைகள் ஏழு வழியாய் ஓடி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். ஏழு வழியாய் பிசாசு ஓடி போவான். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.